என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, நீங்கள் வீக்கா ஃபேன்ஸாக இருந்தால் வீக்கா I love Vijay Kaveri எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் வந்து அந்த பசுபதிக்கு பசு இல்லைங்க, அவனுக்கு பசுன்னு சாந்தமான பேர் வச்சிருக்க கூடாதுங்க. காட்டு என்ன சொல்கிறது வேணாம், விலங்குகள் பேரை சொல்லி கூட இந்த வித மதிக்க விரும்பலை. அந்த கேரக்டரை சொல்கிறேன், அவங்களோட சேர்த்து வைக்க கூட கூடாதுங்க. ஏன்னா அதை விட கேவலமான ஒரு குணம் கொண்டவன் இந்த பசுபதியாக இருக்கான். அவங்ககிட்ட இருந்து இந்த வீட்டை மீட்டு கொடுத்துட்றாங்க. அதனால ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. ஊருக்கு வந்துடுறாங்க, சென்னைக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ரெண்டு நாள் கெடு கொடுத்துருந்தோமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரிட்ட கேட்குறாங்க. என்ன மேடம் ரெண்டு நாள் டைம் கொடுத்துருந்தேன், நீங்கள் ஒன்றுமே பதில் சொல்லலையே, என்ன சொல்ல மாட்டீங்களா, சொல்லுவீங்களா என்ன அப்படின்னு கேட்குறாங்களா. காவேரி என்ன பண்ணுறாங்க, இல்லை வேண்டாம் நான் வந்து அப்படிங்கிற, என்ன வந்து போயின்ட்டு என்ன நீங்கள் என்ன மௌன ராகம் கார்த்திக்குன்னு நினப்பா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை விஜய், நான் சொல்கிறத கேளுங்க விஜய், எல்லா பக்கட்டும் சுற்றி முற்றி எதிர்ப்பு இருக்குது விஜய் அப்படிங்கிறாங்க. எதிர்ப்பா? என்ன எதிர்ப்புமா? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா எதிர்ப்பு, எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி எதிர்ப்பு, அவ்வளோதானே அப்படிங்கிற. பாட்டி எதிர்ப்பா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஹலோ மேடம், எல்லாம் எங்களுக்கு தெரியும் மேடம் அப்படிங்கிறாங்க. எப்படிங்க என்னாண்டு? ஏண்டி உன்னை பற்றின சிந்தனையில் உன்னை சுற்றி சுற்றி தெரியுறேன், உனக்கு ஒரு பிரச்சனைனா அது எங்கே இருந்து வந்துச்சு, ஆணி வேறு எங்கே, ஆதி மூலம் எங்கே அப்படின்னு நான் கண்டுபிடிக்க மாட்டேனா? அந்தளவுக்கு நான் என்னடி உன் மேலே அப்படி மதிப்பு இல்லாமல் ஒரு அக்கறை இல்லாமல் இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா? என் உயிர் ஜீவன் எல்லாமே உன்னை சுற்றி இருக்குடி. அப்படி இருக்கையில யாரால எதுக்காக உனக்கு பிரச்சனை? காலையில் துள்ளிக்கிட்டு மான்குட்டி மாதிரி பேசினேன், அடுத்து மதியானத்தில் பார்த்தீங்கன்னா வல்லேன்னு சுள்ளுன்னு அப்படியே சுள்ளிக்கட்டு பொறுக்குன மாதிரி அப்படியே சுருக்குன்னு குத்துனேன். அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு யாரோ உனக்கு வந்து வேண்டான்னு சொல்லியிருக்காங்கன்ட்டு. நான் உங்கள் வீட்டு சைடில் ஆராய்ச்சி அலசி ஆராய்ஞ்சேன், ஏன்னா இது எப்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கதான், அதனால் எனக்கு இந்த பக்கத்து சந்தேகம் வரல. அப்போ என் வீட்டு பக்கம்தாங்கிறது முடிவு பண்ணிட்டேன். தாத்தா பாட்டி எல்லாத்துட்டையும் அலசி ஆராய்ஞ்சேன். கடைசியில் பார்த்தா எங்கள் பாட்டியும் எங்கள் சித்தியும் உங்களை வந்து கயிறு திரிச்சிருக்காங்க, அதுதானே அதுதானே அப்படிங்கிறாங்க. அப்படியே பேசாமல் நிற்கிறாங்க. அப்படியே மண்டையில் ஒரு கொட்டு கொட்டுறாரு, ஆர்வ கொளர் ஆர்வ கொளர் அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டி எங்கள் சித்தி எங்கள் பாட்டியெல்லாம் சொன்னாங்கன்ட்டு என்னை நீ கைவிட்டுருவியாடி, அவ்வளோதான் உன்னோட காதலாடி அப்படிங்கிறாரு. இல்லைங்க எனக்கு கஷ்டமாக இருக்குங்க, அம்மாவும் வேணாங்கிறாங்க, அம்மா சரின்னு சொன்னால் அவங்க பாட்டி வேணான்ட்டாங்க, அவங்க சொல்கிறதும் சரிதானே, நான் வரலங்க அப்படிங்கிறாங்க. ஏண்டி என்னை பாருடி, என்னை பார்க்கல உனக்கு பாவமாக தெரியலையா அப்படின்னு மூஞ்சி அப்புறாணியை வச்சுட்டு காமிக்கிறாங்க. காவேரி அப்படி சிரிக்கிறாங்க. சரி சரி உடனே முகத்தை அப்புறாணி மாதிரி வச்சுக்குவீங்களே, ஒன்றரை வயசு குழந்தை மாதிரி அப்படிங்கிறாங்க. நிஜமாவா காவேரி, நான் ஒன்றரை வயசு குழந்தை மாதிரி தெரியுறேனா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படியே தான் தெரியுறீங்க, அப்போ என்னை தூக்கி வச்சு கொஞ்சம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் இப்போ உங்களை மட்டும் கொஞ்சமாக தான் இருக்கிறமாக்கும் அப்படிங்கிறாங்க. ஏ எப்படி கொஞ்சம்னு ஒரு வாரம் ஆச்சு தெரியுமா கொஞ்சி அப்படிங்கிறாங்க. அதான் கிடைக்கிற கேப்பில் கொஞ்சிக்கிட்டு தானே இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. நெசமா அப்படியா, நம்ம போவோமா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நான் வர முடியாது அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ்டி போவோண்டி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கல காருக்கு பக்கத்தில் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக காவேரி வெளியில் வர வச்சு கரெக்டாக இந்த பிள்ளை மாட்டேன்னு சொன்னோன்னே டபக்குன்னு இழுத்து காருக்குள்ள தூக்கி போட்டுறாருங்க. போட்டுட்டு அப்படியே அவருக்கு வேக வேகமாக வண்டி ஓட்டிட்டு போகிறாங்க. ஐயோ அம்மா திட்டும். ஆமாம் இவங்க பத்து வயசு புள்ள வெளியில் போனோன்னா அம்மா திட்டும், ஆளை பாரு அடிச்சேன்னு வைவேன், என்னடி கல்யாணம் ஆயிடுச்சு புள்ளையும் பிறக்க போகுது, புருஷன் முக்கியம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் அவ அவங்க பேசி முடிச்சு நிச்சயம் ஆன கையோட என் புருஷன் முக்கியம், என் புருஷனுக்கு அதை செய்யுங்க, என் புருஷனை பற்றி எதுவும் பேசாதீங்க, என் புருஷனுக்கு மரியாதை கொடுங்கன்னு வீட்டில் எவ்வளோ பேர் போராடுறாளுங்க. நீ என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை இல்லையா அப்படின்னு விஜய் சொன்னோன்னா ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிப்பா ஆளை விடுப்பா சாமி, நீ எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போப்பா, அது அந்த பயம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி, நீ என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏண்டி இப்படி திருட்டு மாங்காய் திங்கிற மாதிரியே நம்ம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கோம், ப்ளீஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே போகிறாங்க. ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிறாரு. நிப்பாட்டினதுக்கப்புறம் காவேரிட்டு பக்கத்தில் வராங்க. என்ன பாஸ் என்ன அப்படிங்கிறாங்க. இது பொது இடம். ஆ பொது இடம் இல்லை இது, ஆ இது என் பொண்டாட்டி இடம்னு சொல்ல போறீங்க. சீ அப்படிலாம் இல்லடி, அப்புறம் இது நம்மளோட காருடி அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி காவேரி ப்ளீஸ்டா அப்படின்ட்டு அப்படியே மடியில் வந்து படுக்கிறாரு. பார்க்குறாங்க, ஏ என்ன எந்திரிங்க, காரை ஓட்டிக்கிட்டு எப்படி, ஏ காரை தான் நிப்பாட்டிட்டேன்ல அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடா அதெல்லாம் வேணாண்டா, நேரங்காலம் வரும் கொஞ்ச நாளைக்கு, இப்போ தற்காலிகத்துக்கு தான் உங்களை நான் வேணான்னு சொல்லி வச்சிருக்கேன், மற்றபடி நீங்கள் இல்லாமல நான் இல்லை, நான் இல்லாமல் நீங்கள் இல்லை, யாராவது என்னை பிரிக்க எவனாவது வந்தாங்க பிச்சு விட மாட்டேன் பிச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் பேச்செல்லாம் நல்லா பேசு, அப்புறம் உங்கள் அம்மா வந்து ஏதாவது சொல்லிட்டா சரி, எங்கள் பாட்டி வந்து ஏதாவது சொல்லிட்டாலும் வேணான்னு இப்படி நின்னுரு அப்படிங்கிறாங்க. இப்போ இதுக்கு என்னதாண்டா பண்ணலாம், பேசாமல் நம்ம எங்கேயாவது ஓடி போயிடுவோமா அப்படிங்கிறாரா. எங்கேயாவது ஓடி போயிருதா அப்படின்ட்டு காவேரி சிரிக்கிறாங்க. என்ன மேடம் சிரிக்கிறீங்க, ஏண்டா ஓடி போனால் என்ன நீங்கள் எப்படி, நம்மளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி புள்ளையே பிறக்க போகுது, இப்போ ஓடி போய் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க காவேரி. ஆ இப்போ தெரியுதா இப்போ தெரியுதா கல்யாணம் ஆகி புள்ளையே பிறக்க போகுதுன்னு, இது உனக்கு தெரியுதான்னு சொன்னேன், அப்போ உண்மையிலே ஓடி போலாம்னு கேட்கலையா? வாவ் அப்போ ஓடி போக ரெடியா? ஏய் நான் உண்மையை தாண்டி சொன்னேன், நான் உண்மையை தாண்டி சொன்னேன், வாடி போவோம் வாடி போவோம் அப்படிங்கிறாங்க. ம் அதெல்லாம் முடியாது, நீங்கள் இது இப்போ தானே சொல்கிறீங்க, முன்னாடி வந்து சும்மா தானே சொல்லியிருக்கீங்க. ஐயோ சாமி தாயி நான் தெரியாமல் சொல்லிட்டேன்டி, நிஜமாக தாண்டி சொன்னேன், நம்ம ஓடி போயிருமா, யாருக்குமே தெரியாத இடத்துல கண் காணாத இடத்துல போயிட்டு குழந்தைய பெற்றுக்கிட்டு வருவோமா அப்படிங்கிறாங்க. விஜய் சொன்ன கையோட நினச்சி பார்க்குறாங்க. ஆஹா அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஓடி போகிறாங்க. போயிட்டு ஒரு இடத்துல காட்டுக்குள்ளே போயிட்டு அன்னியன் படத்தில் ஒரு வீடு கட்டியிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இவர் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, அவ்வளோ தடுக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நே இருபத்தி நாலு மணி நேரமாக கட்டி பிடிக்கிறதும் முத்தம் கொடுக்குறதும் சமையல் செஞ்சு கொடுக்குறதும் அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அதே அளவுக்கு நடக்க வைக்கிறாரு. குழந்தை பெருசாக பெருசாக சூப்பராக வாக்கிங் போகிறதும் டாக்டர்கிட்ட போகிறதும் அவ்வளோ அழகாக யாரை பற்றியும் கவலைப்படாமல் சூப்பராக ஒம்பது மாதம் கழியுது ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. குழந்தையும் வரப்போகுது. இப்போ இல்லைங்க இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. வீட்டில் இருக்காங்க. நள்ளிரவு கரெக்டாக சரியாக மணி பன்னிரெண்டு மணி அளவில் சுதந்திர தினத்தை அன்று, சுதந்திர தினம் அல்லங்க குடியரசு தினமா அப்படி ஏதோ ஒரு நாளை வச்சுக்கலாம் ஐயா, குடியரசு தினம்னே வச்சுக்குவோம், குடி போகிற நாள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அன்னைக்கு இங்கே வயிறு வலி வந்துடுது, துடிக்குது கடந்துட்டு விஜய் தவிக்கிறாரு. என்ன பண்ணுன்னு தெரியாமல் காவேரி காவேரி என்னமாச்சு என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ வலிக்குதுங்க, சரி வா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். ஐயோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வரைக்கும்லாம் தாங்காதுங்க, எனக்கு ப்ளீஸ் எனக்கு நீங்களே எனக்கு பாருங்க பாருங்க பிரசவம் அப்படிங்கிறாங்க. நானா அப்படிங்கல, பரவாயில்லைங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல வலி எடுக்குது. அழகா வயிற்றை கொஞ்சம் அமுக்கி கொடுக்குறாரு. சூப்பரான ஒரு பொன் குழந்தை பிறந்து எடுத்துடுறாருங்க. காவேரி மாதிரி பிறந்துருது. விஜய்க்கு சந்தோஷம் தாங்கலை. ஆ நான் நினச்சதை சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாகிறாரு. அழகா தாயும் அப்படியே சேயும் இப்படி பிரிஞ்சிடுறாங்க. காவேரி பார்க்குறாங்க, எனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்த்தா சொல்லிக்கிட்டு கீழே ஆன்னு கத்துறாங்க. காவேரி காவேரி என்னடா ஆச்சு என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்களா. அப்படியே துடிக்கிறாங்க. அப்படி பார்த்தா ரெண்டாவது குழந்தை பிறக்குது, ஆண் குழந்தை. ஏ சக்ஸஸ், எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி பார்க்குறாங்க, அதான் டாக்டர் ஏற்கனவே சொல்லிட்டாங்கல்ல ஸ்கேன் பண்ணதில் ரெட்டை குழந்தைன்னு, அப்புறம் என்னவா அப்படிங்கிறாங்க. ஐயோ என் பொண்டாட்டி அப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.